ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கூகுள் பே, ஃபோன்பே அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்களா? ரூபாய் இரண்டாயிரத்துக்கு பதினெட்டு சதவீதம் வரி, அதிரடி முடிவுக்கு என்ன காரணம்? செய்தியை முழுமையாக கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் GST கவுன்சில் கூட்டம் நடைபெறும் நிலையில் டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்கு வரி விதிக்க GST முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐம்பத்தி நாலாவது GST கவுன்சில் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் கூகுள் பே, ஃபோன்பே போன்ற இடைத்தரக நிறுவனங்கள் மூலம் ரூபாய் இரண்டாயிரம் வரை மக்கள் மேற்கொள்ளும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்கு அந்த இடைத்தரகர்களிடம் கூகுள் பே, ஃபோன்பே போன்றவை GST வரியை விதிக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் நடைபெறும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் ரூபாய் இரண்டாயிரத்துக்கு கீழ் உள்ள டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் தான் அதிகம் என மத்திய அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்நிலையில்தான் வரும் GST கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் இரண்டாயிரம் வரையிலான பண பரிவர்த்தனைகளுக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதிக்க GST முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக சிறிய பரிவர்த்தனைகள் கொண்ட வணிக நிறுவனங்கள் பாதிப்படைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் GST கவுன்சில் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு மீதான பரிவர்த்தனைகளுக்கு வரி விதிக்க ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரூபாய் ஐநூறு மற்றும் ரூபாய் ஆயிரம் நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட போது டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிப்பதற்காக ரூபாய் இரண்டாயிரம் வரையிலான பரிவர்த்தனைகளுக்கு வரி விதிக்கும் முடிவை மத்திய அரசு கைவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிலையில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் GST கவுன்சில் கூட்டம் நடைபெறும் நிலையில் டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்கு வரி விதிக்க GST முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.